பெருமந்தத்தின் போது இத்தாலி, அதாவது ஒரு பொருளாதார பெருமந்தத்தப்போ இத்தாலி அப்படின்ற நாடு எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். பொருளாதார பெருமந்த காலத்தின் போது பெருமளவு விளம்பரம் செய்யப்பட்ட பொதுத்துறை பணிகளான புதிய பாலங்கள், சாலைகள், கால்வாய்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள் ஆகியவை வேலையில்லா திண்டாட்டத்திற்கு தீர்வு சொல்லவில்லை. அதாவது என்னென்னா, பெருமந்தம் அப்படின்னு என்ன, பணவீக்கம். அரசாங்கத்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதிய பாலங்கள் கட்டுறது, சாலைகள், கால்வாய்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கட்டித்தரோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் செஞ்சுருக்காங்க. அதாவது என்னென்னா, பொருளாதார பெருமந்த காலத்தின் போது பெருமளவு விளம்பரம் செய்யப்பட்ட, விளம்பரம்னா என்ன, இதெல்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் பண்ணுறோம், இதுதான் விளம்பரம். நம்ம டிவியில் பார்க்குறது. இப்போ ஒரு ஆடு வருது அப்படின்னா இது இருக்குது, வாங்கி பாருங்க, இதை நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்லாம் விளம்பரம் பண்ணுறாங்க இல்லைங்களா. விளம்பரம் செய்யப்பட்ட பொதுத்துறை பணிகள் என்னென்ன பணிகள் சொல்லப்பட்ட, பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லப்பட்ட பொதுத்துறை பணிகளான புதிய பாலம் கட்டுறது, சாலைகள் கட்டுறோம்னு சொல்கிறது, கால்வாய்கள் கட்டுறோம், மருத்துவமனைகள் கட்டுறோம், பள்ளிகள் கட்டுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாயால் சொல்லியிருக்காங்க. அதான் விளம்பரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விளம்பரம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அரசாங்கத்துக்கிட்ட நிதி இருந்தால் தானே இதுக்கு எல்லாத்தையும் விளம்பரம் பண்ணுறதை செயல்படுத்த முடியும். அதனால தான் சொல்கிறாங்க ஆகியவை வேலையில்லா திண்டாட்டத்திற்கு தீர்வு சொல்லவில்லை. இப்போ இந்த பணிகள்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு மக்கள் வேலைக்கு வேணும். வேலைக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் கிடச்சிருக்கும். ஸோ பிரச்சனையே இருந்திருக்காது. பொருளாதார திண்டாட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. அரசாங்கத்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிதி இல்லை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சொன்னாங்க, சொன்னதை எதுவுமே செய்ய முடியல. பாலம் கட்டுறது, சாலைகள் அமைக்கிறது, கால்வாய்கள் கட்டுறது, மருத்துவமனை கட்டுறது, பள்ளிகள் கட்டுறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே நடக்கலை. 1935 பன்னாட்டு சங்கம் முற்றிலுமா செயலிழந்ததுக்கு அப்புறமா Mussolini என்ன பண்ணியிருக்காரு? Mussolini ஒரு பொருளாதார பேரரசை நிறுவும் பொருட்டு எத்தியோப்பியாவின் மீது படையெடுத்தார். அவருடைய படையெடுப்பு பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பப்பட்டது. இப்போ ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க, பொருளாதார பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. அதை விட பெருசாக அந்த நாட்டுடைய சர்வாதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா படையெடுக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் பொருளாதார பிரச்சனையை விட்டுவிட்டு மக்களுடைய கவனம் எதில் திரும்பி போச்சான்? Mussolini வந்து பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா மேலே வந்து படையெடுக்க போனார் பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய கவனம் திரும்பிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டா அந்த பிரச்சனையை மறந்துட்டு அந்த பிரச்சனையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதை வந்து பார்த்தீங்கன்னா 1935 Mussolini வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பெருமந்தத்தின் போது இத்தாலி இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க.